திருச்சிற்றம்பலம். அருள்பத்து மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம்.
பலம் போதிய சுடரே ஒளி விளக்கே சரி சு சுரி சுழல் பானை மடந்தை பாதிய பரணே பால் கொள் வெண்ணீற்ற பயங்கரத்து வாயனும் மாலரியா
திருச்சிற்றம்பலம். சோதிய சுடரே சூழொளி விளக்கே சுரி சுரிகுழல் பனை முளை மடந்தை பாதிய பரண பால் கொண்டு நீற்றாய் பயங்கத்து அயனும் மாலறியா நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குரந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
தெருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே நாதரித்து அழைத்த என்று அருளாயே.
நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒரு தனி உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தெரியும் காணேன்.
அனிமலா நீற்றனை நேற்று கண்ணனே விண்ணோர் பிரானே ஒருத்தனை உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும் காணே.
திருத்தம் நாயமே பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே.
திருத்தம்மாம் பெரு திருப்பெருந்துறையில் செழுமலர் குரு மேவிய சீர் அருந்த அருந்தனை அடியே ஆதரித்து அழைத்த அதந்துவே என்று அருளாயே.
அதெந்து அதெந்துவே என்றே அருளாயே.
அருளாயே.
எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா வேலவர் வாழ் குழலி மாறிருவர் தங்கள் நாயகனே தக்க நல்மல் காமன் தனதுடல் தளல் ஏல விழித்த செங்கண் நாயகனே திருப்பெருந்துறை உரை சிவனே.
என் உயிர் தலைவா ஏலவர் குல மாறிடுவார் தங்கள் நாயகனே தக்க நல்காம் காமன் ஏல விழித்த செங்கன் நாயகனே பெரும்பெரு செல்லும் செல்லும்
செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கனே அடியேன் ஆதரித்து அழைத்தார் அதெந்துவே என்றே அருளாயே.
பெருந்துறையில் செழுமலர் குரு மேவிய சீர் அங்கன அடியே நாதரித்து அழைத்த அதிந்துவை என்று அருளாயே.
கமல நான்முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கு அரியா விமலனே எமக்கு வெளிப்பட என்ன வியந்தலல் வெளிப்பட்ட எந்தாய்.
கமலரங்கனும் கார் முகில் கண்ணனும் நன்னதற்கு அரிய விமலனே எமக்கு வெளிப்பட்ட என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய்.
நீ தீமில நான் மறை சேர் திருப்பெருந்துறையுள் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே.
திமில நான் மறை சேர்த்து பெருந்துறையுள் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியே நாதரித்து அழைத்த அதிந்துவை என்று அருளாயே. துடி நேரிடையார் சு சுரு சுரிகுழல் மடந்தை துணை மூளை
தூடிகொள் நேரிடையா காரி சுரி சுரிகுழல் மடந்தை துணை முளை கண்கள் தோய் சுவடு பொடிகொள் வான் தமிழ் தழல் புலி புள்ளி போல் இரண்டு பொங்கு ஒளி தங்கு மார்பினனே. செடிகொள் வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறை செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அடிகளே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. அதெந்துவே என்று அருளாயே. துப்பனே தூயாய் தூயது நீரு துதந்து எழு துளங்கி ஒளி வைரத்து. ஒப்பனே உன்னை ஒழுகுவார் மனத்தில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே. செப்பமரை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அப்பனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. அதெந்துவே என்று அருளாயே. மெய்யனே விகிர்தா மெருவே வில்ல மேவலர் பூரங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடும் தழல் பிளக்கும் அன்ன மேனி செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். ஐயனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. அதெந்துவே என்று அருளாயே. முத்தனே முதல்வா முக்கண்ண முனிவா மொட்டு அறமலர் பறித்து இறைஞ்சி பத்தனாயாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும் சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. அதெந்தென்று அருளாயே. அதெந்துவே என்று அருளாயே. மருளனே மனத்தை மயக்கு அறுத்து ம- மருளனே மனத்தை மயக்கு அற நோக்கி மறுமையும் ஓடு இருமயம் கொடுத்து பொருளனே புனிதா பொங்குவார் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய். தேருளன் தேருளும் நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. அதெந்தென்று அருளாயே.
அதெந்துவே என்று அருளாயே. திருந்தவர் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறு எண்ணி ஏசர நினைத்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று அருந்தவ நினைந்து ஆதரித்து அழைத்தால் அலைகடல் அதனிலே நின்று பொருந்தவ கையிலை புகுநெறி இதுதான் போ- போதராய் என்று அருளாயே. போமா. போதர் போ பொருந்தவ கையிலை புகுநெறி இதுகான் போதர என்று அருளாயே. போதர என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம்.